கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
எனக்கு நானே போட்டி அப்படின்னா நிறைய பேர் வந்து சண்டை போட்டுக்கணும்லாம் கிடையாது, அடிச்சிக்கணும், குத்திக்கணும், வெட்டிக்கணும். இந்த சில மதங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்களே அடிச்சுப்பாங்க, நெருப்பெல்லாம் மிதிப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்களே போட்டி நினச்சிக்கலாம், உருடி அடிக்கிறது. அப்படி இல்லை. நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்கு திருப்தியாக செஞ்சுருக்கணும் முதல்ல. அதாவது முழு ஈடுபாடோட திருப்தியாக செஞ்சுருக்கணும். ப்ளஸ் இதுக்கும் மேலே எதனா நான் பெஸ்ட்டாக செய்ய முடியுமான்னு யோசிக்கணும். பெஸ்ட்டாக செஞ்சிடணும், அப்புறமா அதையும் தாண்டி இன்னும் சிறப்பாக செய்ய முடியுமா? ஒரு சாம்பார் செய்கிறீங்கன்னா நல்லா டேஸ்ட் ஆகுதுன்னு எல்லாம் பாராட்டினாங்கன்னா ஒத்துக்கூடாது. இதை விட என்னால் பெஸ்ட்டாக தர முடியும் அப்படின்னு இருக்கணும். பெஸ்ட்டாக தரத்துக்கு யோசிக்கணும், அதை விட பெஸ்ட்டாக இருக்கணும். படிக்கிறீங்க, இன்னும் பெஸ்ட்டாக, இன்னும் மேலே வாழ்கிறீங்க, இன்னும் மேலே வசதியாக இருக்கிறீங்க, இன்னும் மேலே. அதனால தான் நமக்கு கடவுள் வந்து ஒரு ஆசையை வச்சுருப்பான். நிறைய பேர் சொல்லுவான் ஆசையெல்லாம் அடங்காது, அப்படியே போயின்னே இருக்கும், எல்லையெல்லாம் போயின்னு இருக்கும், சைக்கிளுன்னுவான், காருன்னுவான், ஃப்ளைட்டுன்னுவான், எவ்வளோ நாளும் ஆசை தீராது உங்களுக்கு அப்படின்லாம் கிடையாது. நாம் அந்த மாதிரி ஒரு குணம் உள்ள பிறவியாக இருக்கிறதுனால தான் மனித சமூகமே வளர்ந்துருக்குது. இல்லைனாக்கா இந்த மாதிரி ஃபோன்லாம் வந்திருக்காது. ஒரு ஓலை வீட்டில் மட்டுமே உட்காந்துட்டு என்ன பண்ணிருக்கலாம், ஒரு நாய் பூனை எலியெல்லாம் வாழ்ந்து அது மாதிரி என்ன பண்ணிருக்கலாம், பொந்தில் வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், இன்னும் மேலும் மேலும் ஈஸியாக இருக்குது பார்க்குறோம். எடுத்துன்னு வந்து ஸ்ட்ரக்சர்லாம் எடுத்துன்னு வந்து நீட்டாக எடுத்துன்னு வந்து கிரெயினில் எடுத்துன்னு வந்து இறக்கிறோம் வீடுங்கள்லாம். எதனால்? நமக்கு நாமே போட்டியாக இருக்கிறதுனால தான். நான் இன்னொரு ஆள் இன்னொரு மனிதன்கிட்ட போட்டியாக இருக்கிறத விட நானே எனக்கு போட்டியாக இருக்கலாம். நான் எதனா படித்தேன், புரிஞ்சுக்கினேன், பார்த்துனேன்னா அதை விட பெஸ்ட்டாக இருக்க முடியுமான்னு நான் என்ன பண்ணலாம், பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஸோ போட்டி எனக்கு நானே போட்டியாக இருக்கும்போது மட்டும்தான் நான் இன்னும் கொஞ்சம் வளருவேன். போதும் ஆகிட்டேன்னா வளர மாட்டேன். ஒரு குடிசை வீடு போதுன்னா திருப்தியாக இருக்கணும். அதே சமயத்தில் இந்த பக்கம் திருப்தியாக செய்யணும், போட்டியாக இருக்கணும், ஆனால் திருப்தியாக இருக்கணும். நான் என்னால் முடிஞ்சதை செஞ்சேன், மேலும் நான் செய்வேன். இப்போ தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, எனக்கான சந்தர்ப்பம் கிடைச்சா நான் என்ன பண்ணுவேன், சந்தர்ப்பத்துக்காக காத்து நிற்பேன், வாழ்க்கையில் முன்னேறுவேன் அப்படின்னு இருக்கணும். இப்போ எல்லாரும் உங்களை பாராட்டி உங்களை அவமானப்படுத்தி இல்லை அசிங்கப்படுத்தி சரியாகிடுவாங்க. நீங்கள் பாராட்டுறபடி வாழ்ந்தோடனே பெருமையாயிடுச்சுன்னு வச்சுங்க, அவ்வளோதான், உங்கள் கதை முடிஞ்சிச்சு, உங்கள் டோர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சிவாவா ரொம்ப நல்ல பையனாச்சேன்ட்டாங்கன்னு வச்சுங்க, அவ்வளோதான், நீங்கள் நல்ல பையனாகிடுவீங்க. நீங்கள் மேலும் நல்லவனாக இருக்கணும். உங்களுக்கு தெரியும் தானே நீங்கள் நல்லவரா இல்லையான்ட்டு. நீங்கள் ஏமாத்துறீங்களா பொய் சொல்கிறீங்களான்னு உங்களுக்கு தெரியும் தானே. நீங்கள் உங்களுக்கு திருப்தியாக வாழ்கிறீங்களான்னு தெரியும் தானே. நீங்கள் எவ்வளோ படிச்சீங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே.
உங்கள் லெவலுக்கு அது கம்மியாக கூட இருக்கலாம் தானே. வீட்டில் இருக்கிறவங்க வேணால் பாராட்டிருக்கலாம், நான் 80 வாங்கிட்டேன் அப்படி இப்படின்னு பெருமையாக. ஆனால் உங்களுக்கு தெரியல நான் 100 வாங்க வேண்டிய ஆளுன்னு. அப்போ யாருக்கு பெஸ்ட்டாக வாழணும்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக. மேலும் நீங்கள் அது போதாதுட்டு என்ன பண்ணணும், மேலும் வளர பார்க்கணும். அப்போ நீங்கள் உங்களுக்கு போட்டியாக இருக்கிறது தான் நல்லது. இன்னொருத்தர கூட போட்டி போனீங்கன்னா அசிங்கப்படுத்துறீங்க உங்கள் திறமையை. சிலது வரலைன்னா விட்டுணும். அதே சமயத்தில் எது எனக்கு வானாவோ அதை வானா விட்டுணும், எது எனக்கு வரலையோ அதை விட்டுணும். போராடக்கூடாது. நிறைய நமக்கு என்ன சொல்லி வச்சுக்கிறாங்கன்னா, எது தெரியாதோ எது முடியாதோ அதை கூட நம்ம சண்டை போட்டுருக்கோம். எது வராதோ, எது தெரியாதோ, எது புரிஞ்சிக்க முடியாதோ, எது என் இயல்புல இல்லையோ அதுக்கு தான் நான் நிறைய போராடுறேன். செய்யக்கூடாது, தப்பு. எந்த வேலை செஞ்சாலுமே அது பெருமைக்குரிய வேலை தான். எந்த செயல் செஞ்சாலுமே அது பெருமைக்குரியது தான். அதை பெஸ்ட்டாக செய்து பார்க்கணும். அதுலேயே இன்னும் சிறப்பாக எப்படி செய்யலான்னு பார்க்கணும், எந்த வேலை செஞ்சாலும். அதனால் நீங்கள் செய்கிற வேலையை சிறப்பாக செய்ய பாருங்கள். உங்களை நீங்கள் பாராட்டுறதை விட்டுட்டு இன்னும் என்ன பண்ணுங்கள், எந்த பாராட்டுக்கும் செவி மடிக்காமல் அந்த புகழ் போதை இருக்குது பாருங்கள், உங்களை வளர விடாது. உங்களுக்கு என்னப்பா நீங்கள் ஒரு 500 ஃபாலோவரை உருவாக்கிறீங்கன்னு அதில் நின்றுட்டீங்கன்னா என்ன ஆகாது, வளர முடியாது. எந்த வேலை செஞ்சாலுமே பெஸ்ட்டாக இருக்க பாருங்கள், அதுதான் உங்களுக்கு நீங்களே போட்டியாக இருக்குது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.